தமிழக காவல்துறையில் பணிபுரியும் ஒரு காவல்துறை அதிகாரி பல்வேறு கபடி வீரர்களை உருவாக்கியுள்ளார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? யார் அவர்? இந்த காணொளியில் பார்ப்போம். திருச்சி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட காவல்துறை ஆய்வாளர் திரு மணிமாறன் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் திருச்சியில் உள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் உடற்கல்வி முதுகலை பட்டமும் எம்பில் பட்டமும் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். பின் இவர் திருச்சியில் உள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் 5 ஆண்டு உடற்கல்வி ஆசிரியர் ஆக புரிந்துள்ளார். தேசிய கபடி வீரரான இவர் தேசிய மற்றும் தமிழக அளவில் பல்வேறு கபடி போட்டிகளில் பங்கு பெற்று இந்திய அளவில் விளையாடி பெருமை சேர்த்துள்ளார். இவர் மூலம் பல்வேறு மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இவரால் தற்பொழுது வரை தமிழக அணியில் விளையாடி சாதனை புரிந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பைசன் திரைப்படம் வெளியாகி அதன் உண்மை கதாபாத்திரமாக இருக்கும் மணத்தி கணேசன் எனப்படும் கபடி வீரர் ஆய்வாளர் மணிமாறனுடன் மின்சார வாரிய கபடி குழுவில் விளையாடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டில் மற்றும் ஆய்வாளர் மணிமாறன் முன்னோடி இல்லை, காவல்துறையிலும் இவர் செய்த சாதனை மிகவும் அதிகம். காவல்துறையில் எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் மிகவும் அமைதியான முறையில் பல்வேறு சாதனை நடவடிக்கையை செய்து வருகிறார். காவல்துறையில் முன்னாள் தலைவர் திரு சைலேந்திரபாபு, கலியமூர்த்தி, வன்னியபெருமாள், வெள்ளதுரை உள்ளிட்ட பல அதிகாரிகளின் தனிப்பிரிவில் பணியாற்றி பல்வேறு குற்றங்களை கண்டறிந்து பல்வேறு பதக்கங்கள் மற்றும் பாராட்டுகளை பெற்றுள்ளார். இவர் திருச்சி மலைக்கோட்டை, சென்னை கேளம்பாக்கம், கூடுவாஞ்சேரி, காஞ்சிபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட பல இடங்களில் ரவுடிசம், போதைப் பொருள் ஒழிப்பு உள்ளிட்டவைகளை முற்றிலுமாக ஒழித்துள்ளார். தற்பொழுது பழனியில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 10க்கும் மேற்பட்ட பிரபல ரவுடிகளை கைது செய்து குண்டாஸ் வழக்கு பெற்றுக் கொடுத்துள்ளார். பழனியில் பொதுமக்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இவரது சொந்த முயற்சியில் பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் 390 கண்காணிப்பு கேமராக்களை பொருத்திட முக்கிய பங்காற்றியுள்ளார். காவல் ஆய்வாளர் மணிமாறன் பழனியில் கடந்த 6 மாத காலத்தில் 100க்கும் மேற்பட்ட கஞ்சா விற்பனையாளர்களை கைது செய்துள்ளார். கோயில் நகரம் கோயில் நகரமாக மட்டுமே இருக்க வேண்டும். நான் இருக்கும் வரை குற்றம் என பேச்சுக்கே இடமில்லை. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவே எனது பணி இருக்க வேண்டும். யதார்த்தமாக கூறும் காவல் ஆய்வாளர் மணிமாறன் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள்.